சார் வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு 3 ஏக்கருக்கான புஞ்ச நிலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஓகே சார், நம்ம சைட்குள்ளே போகலாம் வாங்க. ஓகேங்களா? இதாங்க சைட்டு. சைட்டுக்கு நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடி மண்பாதைங்க. ஓகேங்களா? மண்பாதையோட லென்த்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 30 அடிங்க. 30 அடி மண்பாதை. இந்த மண்பாதை சொந்த பாதைங்க. அவர் தனியாக பைசா கொடுத்து வாங்கியிருக்காருங்க. ஓகேங்களா? தனியாக அமௌண்ட் கொடுத்து வாங்கியிருக்கிற சொந்த பாதை, பொது வழியெலாம் கிடையாது, இவருக்கான வழி இது. தார் ரோடு அதை தெரிஞ்சு பாருங்கள், ஜூம் பண்ணுறேன் இல்லைங்களா, அந்த கரும்புக்கு சென்டராக பாருங்கள், அதான் நம்மளுக்கு தார் ரோடு. மண்பாதை இப்படி போயிட்டு அப்படியே லெஃப்ட்டு கட் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட்டாக போய் தார் ரோட்டில் முட்டுங்க. ஓகேங்களா? அந்த தார் ரோட்லேருந்து வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு மண்பாதை நேராக பார்த்தீங்கன்னா சைட்டில் போய் முட்டுதா, அது நிற்கிறாங்கல்ல, அதான் சைட்டுங்க. அந்த மண்பாதை வழி வந்து நேராக சைட்டில் முட்டுதுங்களா, அப்படியே பாருங்கள். சைட்டில் முட்டினதுக்கப்புறம் இந்த சவுக்கு வராது. சவுக்குல பக்கத்தில் இருக்க அப்படியே கரம்பாக இருக்குது பாருங்கள். அங்கே ஆள் நிற்கிறாங்களா, அது மட்டும் உள்ளே அப்படி போயிட்டு பாக்ஸ் மாதிரி வெளியே வந்து வருங்க. அங்கே ஒரு ஷெட்டு இருக்குது பாருங்கள், அது பழைய கிணறு. அதை துத்துட்டாங்க. துத்துட்டு இங்கே ஒரு புதுசாக எடுத்து சர்வீஸ் அங்கே மாற்றினாங்க. ஓகேங்களா? அப்படியே கரம்பாக பார்க்குறீங்க பாருங்கள், இது மட்டும் சவுக்கு நம்ம சைட்டில் வராதுங்க. அப்படியே ஃபுல்லாக ட்ரையாக இருக்கிறது மட்டும் நம்ம சைட்டு. இதுலேருந்து மண்பாதை போய் நம்ம தார் ரோட்டில் டச் ஆகுது, நம்மளுக்கு சொந்த ரோடு தாங்க. ஓகேங்களா? இந்த 3 ஏக்கருக்கான கிணறு சர்வீஸ் பாருங்கள். இந்த 3 ஏக்கருக்கான கிணறு சர்வீஸுங்க. கிணறோட கரெல்லாம், கிணறு கரெல்லாம் சரியவே இல்லைங்க. கிணறோட கரெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்குது. என்னென்னா செடியெல்லாம் இருக்குது, அதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணோன்னா உங்களுக்கு கரை வந்து நீட்டாக தெரியும். உங்களுக்கு ஜூம் பண்ணுற பாருங்கள், கிணத்தோட கரை பாருங்கள், பவுண்ட்ரி எந்த ஒரு டேமேஜும் இல்லை, கிணறு பக்காவாக இருக்குது. என்னென்னா மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் செடியும் கெட்டுமா இருக்குது. க்ளீன் பண்ணால் நம்மளுக்கு சைட் பக்காவாக ஆகிடுங்க. அதேமாரி இது பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் புஞ்சை தாங்க, நஞ்சை வராது. 3 ஏக்கரும் புஞ்சனால தான். சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் திண்டிவனம் ரிஸ்ட்டில் வருதுங்க. ஓகேங்களா? திண்டிவனம் இங்கேருந்து நம்மளுக்கு ஒரு 12 or 13 kilometres டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த சைட்டுங்க. திண்டிவனத்துலேருந்து ஒரு 13 அல்லது 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 20,000 சொல்கிறாங்க சார், பேசலாம் சார். ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை 20,000 சொல்கிறாங்க, பேசலாம். மண் பார்த்தீங்கன்னா நமக்கு செம்மண் இல்லை சார். ஓகேங்களா? செம்மண் கிடையாது. அதேமாதிரி ரொம்ப களிப்பு மண் கிடையாது, ஒரு நார்மலான மணல் கலந்த மண்ணுங்க. ஓகேங்களா? 3 ஏக்கரு புஞ்ச லேண்டு, செம்மண் இல்லை, மணல் பூமி. திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு 15 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு சென்டோட விலை 20 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். ரோட்டில் இருந்து நம்மளுக்கு மண்பாதை வழி ஒரு 200 மீட்டர் இருக்கும். ஓகே காய்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா உடனடியாக எனக்கு கால் பண்ணுங்கள். Okay guys, thank you, bye.